Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கல் தேங்காய் சட்னி செம்ம டேஸ்ட்டாக நல்ல சாஃப்டாக சூப்பராக செய்ய போகிறோங்க. வெண்பொங்கலை செஞ்சு வச்சுட்டு எவ்வளோ நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டாலும் நல்ல சாஃப்டாக வாயில வச்சோன்னே அப்படியே கரைஞ்சு போகிற மாதிரி வெண்ணெய் மாதிரி இருக்கிற மாதிரி வெண்பொங்கல் இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வெண்பொங்கலை செஞ்சு பாருங்க. வெண்பொங்கலே பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இந்த டேஸ்டியான வெண்பொங்கலையும் தேங்காய் சட்னியையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் அரிசி ஊற போட்டுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அரிசியை ஊற வச்சுட்டு நீங்க வெண்பொங்கல் செய்யும் போது ரொம்பவே சாஃப்டா வரும். மிக்சிங் பவுல்ல ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்திருக்கேன். எந்த கப்ல அரிசி அளந்தமோ அதே அதே கப்ல முக்கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பையும் நல்லா தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ரேஷன் பச்சரிசி யூஸ் பண்ணிருக்கேன். நீங்க கடையில வாங்குற பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம நார்மலா செய்யற சாப்பாட்டு அரிசியிலேயே செய்யலாங்க. நல்லா அரிசியை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அரிசியை ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறி வரட்டும். குக்கர்ல ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பை தண்ணி இல்லாம வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. அரிசி பருப்பை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே அந்த நெய்லியே அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஒரு ரெண்டு செகண்ட் வறுத்து விடுங்க. இந்த மாதிரி செய்யறனால அரிசி பருப்பு நல்லா குழஞ்சு நல்லா பட்டு போல வெந்து வரும். இப்ப அரிசியையும் பருப்பையும் ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வறுத்து விட்டுட்டேன். இதோடவே அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்ல அரிசி அளந்தமோ அதே கப்ல அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்லா குலைவா வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு கப் அளவுக்கு நீங்க சேர்த்துக்கோங்க. இப்ப அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு ஒரு கல் உரைக்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்பதான் அரிசி பருப்பு வெந்து வரும்போது நமக்கு சரியா இருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கிறனால நான் மறுபடியும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. நல்லா சாஃப்டா அரிசி பருப்பு வெந்துரும். இப்ப அரிசி பருப்பு வெந்து வரக்குள்ள நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கரண்டியில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கேன். ஆறு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். காரம் அதிகமா இருக்கிறனால நான் ஆறு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். காரம் குறைவா இருக்கிற பச்சை மிளகா சேர்த்துனீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே வறுத்து விட்டுக்கலாங்க அந்த ஆயிலேயே. சட்னிக்கு இந்த மாதிரி பச்சை மிளகாயை எண்ணெயில வதக்கிட்டு செய்யும் போது இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு மிளகா வதங்கினதுக்கு அப்புறம் அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இப்ப எல்லா பச்சை மிளகாயையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சின்னதா அரை இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, நம்ம சட்னி இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இதோடவே ஒரு கை அளவு மல்லித்தலை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி சேர்த்து அரைக்கும் போது சட்னி நல்லா வாசமாவும் டேஸ்டாவும் இருக்கும். மல்லித்தலையையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த பவுலுக்கு மாத்தி வச்சுக்கிறேன். மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்மளோட சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்ம பொங்கலோட வச்சு சாப்பிட மட்டும் இல்லாம இட்லி தோசையோட பணியாரத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே தாளிப்பு கரண்டியில எக்ஸ்ட்ராவா ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாவை ரெண்டா கிள்ளிட்டு சேர்த்திருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சட்னியோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட தேங்காய் சட்னி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க ஹோட்டல் ஸ்டைல்ல. இப்போ நம்ம குக்கர்ல நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். அரிசி பருப்பு பாத்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கரெக்டா பொங்கலுக்கு தகுந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கரெக்டா வெந்து வந்திருக்கு பாருங்க. ஒரு டைம் கரண்டியில நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்புல பேன் வச்சுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்க முழுக்கவே நெய்ல செய்யறதுனாலும் செய்யலாம். ஆனா முழுசா நெய்ல செய்யும் போது கொஞ்ச நேரத்திலேயே கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும். ஆயில் பாதி நெய் பாதின்னு சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு நல்ல மாய்ஸ்சரா எவ்வளவு நேரம் ஆனாலுமே பொங்கல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஹோட்டல்ல எல்லாம் வனஸ்பதி யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு அது ஹெல்த்துக்கு நல்லது இல்லைங்கிறனால நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க முந்திரி சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாவை கீரல் போட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப முந்திரி பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதோடவே கடைசியா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளவுதான், நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பொங்கலோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தாளிப்பை நான் பொங்கலோடவே சேர்த்துட்டேன். உங்களுக்கு நெய்யோட அளவும் முந்திரி பருப்போட அளவு உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதிகமா சேர்க்கும் போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நெய் சொட்ட சொட்ட பொங்கல் வேணும் அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளவுதான், நம்ம பொங்கல் பாருங்க கன்சிஸ்டன்சி சூப்பரா வந்திருக்கு. அப்படியே நீங்க ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான பொங்கல் செம்ம டேஸ்டா ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட பொங்கலோட சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். நம்ம செஞ்சிருக்கிற இதே மெத்தட்ல கண்டிப்பா நீங்களும் இந்த ஹோட்டல் ஸ்டைல் பொங்கலை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பொங்கலே பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.